Idam Porul நேயர்களுக்கு வணக்கம். Pani Vizhum Malar Vanam சீரியலோட January 8 இன்னைக்கு எபிசோடோட ரிவ்யூ பார்த்தா, January 9 நாளைக்கு எபிசோடு எப்படி இருக்க போகுது அப்படிங்கிறது தான் இந்த வீடியோவில் ஒரு அனலைஸாக பார்க்க போகிறோம். இன்றைக்கி எபிசோட் எங்கே முடிஞ்சுது அப்படின்னு பார்த்தோம்னா, அன்பு வந்து கலையரசிக்கு வந்து சமையல் கற்று தந்துட்டு இருக்கிறாங்க. ஏண்டா இதெல்லாம் மாடா வைப்பீங்க சீனா அப்படிங்கிற மாதிரி தான் இருந்தது. ஸோ இதெல்லாம் வந்து எதுக்கு அப்படின்னா சின்ன சின்ன ஃபில்லர்ஸ் தான் எபிசோடை மூவ் பண்ணுறதுக்கு அப்படிங்கிற மாதிரி தான் தோணுது. மெயின் கான்ஃப்ளிக்டாக அப்படி என்ன கொண்டு வர போகிறாங்க அப்படிங்கிறது புரியல இப்போ வரைக்குமே. ஸோ என்னென்னலாம் இருக்கலாம் அப்படிங்கிறது தான் வந்து இந்த இதில் ஒரு ப்ரெடிக்ஷனாக இருக்க போகுதுப்பா. ஆல்ரெடி வந்து கதிர் வந்து அவனுக்கு வந்து ஒரு சாஃப்ட் கார்னர் க்ரியேட் ஆகிருக்குது. இவளை வந்து ஹர்ட் பண்ணாமல் வந்து எப்படி வெளியே துரத்தலாம் அப்படிங்கிற மாதிரி தான் வந்து யோசிப்பான் அப்படிங்கிற மாதிரி தோணுது. ஆனால் ராஜேஸ்வரி வந்து ஸ்ட்ராங்காகவே இருக்கிறாங்க. இவளை எப்படியாவது வந்து என்னத்தையாவது பண்ணி வெளியே துரத்திடணுன்ட்டு அதில் அவங்க எடுத்தது எல்லாமே வந்து அவளுக்கு சாதகமாக அன்புக்கு சாதகமாக போயிடுச்சு அப்படின்ட்டு இருக்க. ஸோ இவங்க இனிமேல் கொஞ்சம் பார்த்து தான் நினைப்பாங்க அப்படின்ட்டு இருக்க. இன்னொரு சைடு அப்படியே வந்தோம்னா அனு அவங்களோட ஸ்டோரி இருக்குல்ல, அனு சேரன் வந்து சேரனாக பண்ணிகிட்டு இருந்த ரயான் வந்து பிக் பாஸில் இருக்காருன்னு அவர் வந்ததுக்கப்புறம் தான் வந்து அடுத்த வாரத்தில் வந்து ஆனால் இன்னும் ஒரு 2 வாரத்தில் வந்து அவங்களோட பர்சன்ஸை சீரியஸாகவே வந்து அவன் ஊருக்கு போனவன் வந்து திரும்ப வந்துற மாதிரி காமிச்சிருவாங்க. ஆனால் வந்து மேக்னா இங்கே ஒரு ஸ்கெட்ச் போட்டுட்ருக்கிறா அப்படின்றக்க என்ன அப்படின்னு பார்த்தோம்னா, அவள் வந்து ராஜேஷ் கூட வந்து அனு வந்து ராஜேஷ் கூட வந்து 2 தடவை டின்னர் சாப்பிட்டா லஞ்ச் சாப்பிட்டா அப்படிங்கிறனால வந்து அவள் வந்து வீடியோ எடுத்து வச்சிருக்கிறா. அதை வச்சு வந்து நீ வந்து இங்கே நம்பிட்டு இருக்கிற, அவள் வந்து உன் பேச்செல்லாம் கேட்டுட்டு இருக்கிறான்ட்டு, ஆனால் வந்து அவ உன்னை ஏமாத்திட்டு இருக்கிறா அப்படிங்கிறத வந்து ப்ரூவ் பண்ண போகிறாங்க. அது மட்டும் இல்லாமல் கதிர் வந்து ராஜேஷை அடித்ததை அவன் வந்து பெருசாக ஏதோ வந்து போட்டு அவனை ரொம்ப காயமாகிற அளவுக்கு அடிச்சிட்ட மாதிரி வந்து அவன் ஸ்கெயின் கிரியேட் பண்ணதை வந்து அனு வந்து ராஜேஷ்கிட்ட தெரியாமல் வந்து கதிர்கிட்ட கேட்டது வந்து தெரிஞ்சிருச்சு. ஆனால் அது ராஜேஷ்க்கு தெரியாது அப்படிங்கிறனால வந்து அவன் வந்து ஏதோ மாட்ட போகிறான் அப்படின்னு மாதிரி தான் தெரியுது. ஆனால் அதுக்கு முன்னாடியே வந்து பாண்டியும் வந்து அதை கேட்டு கதிர்கிட்ட சொல்ல போய் இவனை இழுத்துட்டு வந்தே வந்து அனு முன்னாடி நிறுத்த போகிறான் அப்படிங்கிறது தெரியுதுப்பா. ஸோ இப்படி தான் அடுத்தடுத்த எபிசோடாக இருக்க போகுது அப்படின்னு மாதிரி தோணுது. நீங்கள் என்ன நினைக்கிறீங்க? வேறு ஏதாவது இப்படி நடக்கிற வாய்ப்பு இருக்குப்பா அப்படின்னு ஏதாவது இருந்தது அப்படின்னா நீங்கள் யோசிச்சிருந்தீங்க அப்படின்னா அது என்ன அப்படிங்கிறத கமெண்ட்டில் சொல்லுங்கள்.